இன்றைய தினம் பெருந்தலைவரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கோவை மண்டலத்தின் சார்பாக அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்த வந்தோம். எங்களது மாநில தலைவர் அண்ணாச்சி முத்துக்குமார் மற்றும் தலைமை நிர்வாகிகளின் அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் திரளான பேர் கலந்து கொண்டோம். சிறப்பு விருந்தினர்களாக எங்களது மாநில செயலாளர் கே சி ராஜா அவர்களும் மாநில பொருளாளர் பொன்னுசாமி அவர்களும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நாங்கள் எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக அரசுக்கு ஒரே ஒரு கோரிக்கை ஒன்றை வைக்கிருக்கிறோம். இந்த சிறப்புமிக்க பெருந்தலைவரின் பிறந்தநாள் தினத்தன்று மதுக்கடைகளை கண்டிப்பாக மூட வேண்டும் என்று ஜூலை பதினைந்து நாம் வந்து கல்வி திருவிழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனை அரசு விடுமுறை தினமாகவும் அறிவிக்க வேண்டும். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக நாங்கள் தீர்மானமாக நிறைவேற்றி இன்று முதல்வர் அவர்களுக்கு அனுப்ப இருக்கிறோம். பிறந்த நாள் அன்றும் நீங்கள் மதுக்கடைகளை மூடி அதை ஒரு மதுவில்லா தமிழகமாக அவரது ஆசைப்படி இந்த ஒரு நாளாவது இயங்க வேண்டும் என்பது எங்களது பேரவையின் சார்பாக மிகப்பெரிய கோரிக்கையாக வைக்கிருக்கிறோம்.